Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்பெஷல் தோசை பார்க்க போகிறோங்க. ஒரே மாதிரி தோசை சாப்பிட்டு போர் அடித்து போன குட்டீஸுக்கு நீங்கள் இந்த தோசை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது செய்யறதுக்காக 3 கட்டை பூண்டை உரித்து வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு பூண்டு எடுக்கிறீங்களோ அது டபுள் மடங்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த வரமிளகாய், இது நல்ல காரம், அதனால நான் 5 வரமிளகாயை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயத்தையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சாப்பரில் போட்டு பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் இது கூட என்னெல்லாம் சேர்த்து செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்குறேங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், லேசாக வதக்கியிருக்கிறேன், ரொம்ப வதக்கல. இந்த அளவுக்கு வதங்கணுன்னு ஒரு குடமிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாங்க.
அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, வெங்காயமும் குடமிளகாயும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதாவது வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கினா போதும், பச்சை வாசனை போனால் சரிங்க, ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. திரும்ப அதே கடாய் வச்சுருக்குறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதையும் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பூண்டு பல்ல சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். பூண்டு பாருங்க நல்லா வறுவட்டுருச்சு. இப்போ இதையே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதே எண்ணெயில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கணுன்னு இதில் ஒரு ஆருக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கி இருக்குதுங்க, இன்னும் வதங்கணும். இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகு பாருங்க, சின்னதாக கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி, இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பூண்டு, வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா வரமிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாங்க. சும்மா லேசாக மணத்துக்காக கொஞ்சமாக மல்லி இலை, இது பச்சையாக சேர்த்துக்கிறோங்க.
இப்போ இதை ஆறட்டுங்க, நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தது, ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சா போதும்.
இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ இதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா வெங்காயம் குடமிளகா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா கலந்தாச்சு. இனி இது இப்படியே இருக்கட்டும், நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் வச்சாச்சுங்க. நீங்கள் குட்டீஸுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நெய் தோசை ஊற்றி கொடுங்க. இப்போ ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டு சின்னதாக ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. காம்பு சைடில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. இப்போ தோசை வறுத்துக்கலாங்க.
நல்லா சன்னமாக தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்ச்சி விட்டுட்டு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மேல் மாவில் பச்சை மாவு இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த தோசையை திருப்பி போடுறது கிடையாது. நீங்கள் வேணும்னா நீங்கள் மூடி வச்சு கூட சுட்டுக்கலாம். இப்போ கலந்து வச்சுருக்கிற பூண்டு மசாலா கலவையை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வச்சு தோசையை சுற்றிலையும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. வேணும்னா ஒரு செகண்ட் வந்து மூடி வச்சு அப்புறம் நம்ம எடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம மடக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மடக்கிக்கலாம்.
பாருங்கள், அப்படியே மொறு மொறுன்னு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், உள்ள ஸ்டஃபிங் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக செம்ம டேஸ்ட்டாக அப்படியே மணமாக இருக்குங்க. குட்டீஸுக்கு இது 2 தோசை வச்சிங்கனாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.